அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ். அன்புள்ள சகோதரர்களே, சகோதரிகளே, இன்றோடு நாங்கள் ரமதான் 6வது தினத்துக்குரிய ரெக்கார்டிங்கை நாங்கள் செஞ்சு கொண்டிருக்கிறோம். நாங்கள் எங்களோட பணி இந்த பூமியில் நாங்கள் எப்படி செயல்படுறது, எங்களோட நோக்கும் போக்கும் என்ன என்றதை விளங்கி கொள்ளும் வகையில் குர்ஆனுடைய வழிகாட்டல்களை நாங்கள் படித்து கொண்டு போகிறோம். அந்த வகையில் இன்றைக்கு சகோதரர்களே, எங்களுக்கு வைக்கப்பட்டிருக்கிற பெயரில் இருந்து எங்களோட வேலை, நாங்கள் எங்களோட பணியை நாங்கள் விளங்கி கொள்ள பார்க்குறோம். பொதுவாக நான் வந்து என்ன செய்கிறதுன்னா, பிள்ளைகளை சந்தித்தால் ஒரு வீட்டுக்கு போனால் யாரும் ஒருத்தர் ஒரு புள்ள முன்னால் வந்தால் அந்த பிள்ளைகிட்ட பேரை கேட்குறது. அப்போ அந்த பேரை கேட்டு அதோட கருத்து உங்களுக்கு தெரியுமான்னு கேட்குறது. 50-50, சிலவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், சிலவங்களுக்கு தெரிஞ்சிருக்காது. நான் என்னென்றால் அப்படி அவங்களுக்கு கருத்தை கேட்டு அரபுல யோசித்து அந்த கருத்தை அவங்களுக்கு சொல்லி கொடுக்குறது, அவங்களோட வாப்பா அம்மாவுக்கும் சொல்லி கொடுக்குறது. அவங்க புத்தகங்களில் அல்லது ஆன்லைனில் பார்த்து அரைகுறையாக தெரிஞ்சு வச்சுப்பாங்க. என்றாலும் அதோட சொல்லுட மூலத்துக்கு போயிட்டு இதுதான் அந்த கருத்தை நான் விளங்கி சொல்லி கொடுத்தா ஒருவேளை அந்த பிள்ளைக்கு அது இன்ஸ்பிரேஷனாக இருக்கும். இந்த கருத்து இது, எந்த பேரோட கருத்து இது தான், எனவே நான் இந்த இப்படி தான் வாழணும் என்ற மாதிரி அந்த அந்த உணர்வை அந்த பேரே கொடுத்து கொண்டிருக்கும். ஏன்னா ஒவ்வொரு நாளும் யாரோ யாரோ அந்த பேரை கூப்பிட்டு கொண்டே இருப்பாங்க. அல்லது சொல்லுவாங்க, ஒரு புள்ள ஒருத்தருக்கு அவருக்கு ஆக விருப்பமானது வந்து அவருடைய பேரு தான்னு சொல்லுவாங்க. அப்போ அதனூடாக அவருட நான் யார் என்றதை அவருடைய அந்த பேர் அவருக்கு ஞாபகப்படுத்தி கொண்டு இருக்கும். அது மாதிரி தான் எங்களுக்கு ஒரு பேர் வைக்கப்பட்டிருக்குது. அந்த பேர் நாங்கள் எப்படி இந்த உலகத்தில் நடக்கணும் என்று சொல்கிறதாக இருக்குது. எங்களோட பேர் என்ன? எங்களோட பேர் வேண்டாம் முஸ்லீம் என்றது தான் எங்களோட பேர். இது வந்து எங்களுக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு பின்னால் வந்த நிலையில் தரப்பட்டதல்ல. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்களோட காலத்திலிருந்து இந்த பேர் தான் எங்களுக்கு தரப்பட்டிருக்குது. குர்ஆனில் வருவது என்னண்டா, இது கால லஹு ரப்புஹு அஸ்லிம் கால அஸ்லம்து லி ரப்பில் ஆலமீன். அல்லாஹ் இப்ராஹிமை பார்த்து அஸ்லிம், நீ முஸ்லீமாகிவிடு என்று சொன்னபோது கால அவர் சொன்னார், அஸ்லம்து லி ரப்பில் ஆலமீன், இந்த பிரபஞ்சத்தின் சொந்தக்காரனான அல்லாஹ்வுக்கே நான் முஸ்லீமாகி விட்டேன், அல்லது அவனுக்கே நான் கட்டுப்பட்டு விட்டேன் என்று சொன்னாங்க. இது வந்து சூரத்துல் பக்கரால 131வது வசனம். அதே போன்று இருக்குது இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவங்களும் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்களும் கௌபத்துல்லாவை கட்டுற நேரம் அவங்க கேட்ட துவா கொஞ்சம் இருக்குது. அதில் உள்ள ஒரு துவா தான் அவங்க கேட்டாங்க, ரப்பனா ஜால்னா முஸ்லிமைனி லக்க, எங்களது இறைவனே எங்கள் ரெண்டு பேரையும் முஸ்லிம்களாக ஆக்கிடு. ஒமீன் துர்ரியத்தினா உம்மத்தன் முஸ்லிமத்தன் லக்க, எங்களோட வழித்தோன்றர்கள் எங்களோட சந்ததிகளையும் நீ முஸ்லீமான சந்ததியாக ஆக்கிடியா அல்லாண்டு கேட்டதாக குரான் சொல்லுது. இது சூரத்துல் பக்கரால 127வது வசனம் வருவது. இப்போ நான் உங்கள்கிட்ட கேட்குறேன், அப்போ முஸ்லீம் என்றா என்ன? அப்போ முஸ்லீம் என்றா என்னென்றால் இது வந்து அந்த நுணுக்கமாக அந்த மூல சொல்லுல இருந்து போயிட்டு விளங்கணும். அரபுல வந்து மூலம் வந்து மூன்று இல்லை மூன்று சொல்லுகள்ல இருந்து தான் அமையும். அப்போ முஸ்லீம் என்றது வந்து சீம் லாம் மீம் சில்ம் என்றதிலிருந்து தான் அந்த பேரை வருவது. அப்போ சில்ம் என்ற அந்த அடிப்படை சொல்லோட கருத்து என்னென்றா, அதாவது வயலண்ட் இல்லாத நிலைமை, அதாவது என்னது, அதாவது சில்மெண்டா சமாதானமாக இருக்கிற நிலைமை, பயபீதியிலிருந்து பாதுகாப்பு பெற்ற நிலைமை. அதிலேருந்து வர்ற ஒரு மஸ்தர்னு சொல்லுவாங்க, வினை அடிதான் சலாம். சலாம்ண்டா பீஸ், அதாவது பிரச்சனைகள் இல்லாமல் இருக்கிற அந்த காலம், காலமாக இருக்கலாம், மனோநிலை பீஸ் என்றது தான் சலாம் என்றா பீஸ். அப்போ அந்த சீம் லாம் மீம்லேருந்து தான் வருவது. ஆனால் முஸ்லீம் என்றது அதுக்கு அந்த வினையில் இன்னொரு சொல் இன்னொரு எழுத்து சேருது, அலிஃப் ஒன்று சேருது. அப்போ எப்படி என்றால் அஸ்லம என்று வருவது. அப்போ அஸ்லம என்ற கருத்து என்னண்டா சரணடைந்தான், கட்டுப்பட்டான் அல்ல சரணடைந்தான் என்ற கருத்து. அப்போ முஸ்லீம் என்றா சரணடைந்தவன், கட்டுப்பட்டவன் என்று. இஸ்லாம் என்றா கட்டுப்படுதல், சரணடைதல். அப்போ இதை எப்படி விளங்கிக் கொள்றேன்டா, இந்த சரணடைகிறதுண்டா எங்களோட கருத்தில் என்ன, மொழி கருத்தில் எங்களுக்கு எப்படி ஒரு கற்பனை ஒன்று வருவது சரணடைதல் என்றா. அப்போ சரணடைதல் என்ற ஒரு கற்பனை வருவது என்னென்னா, ஒருத்தர் தோக்க தூக்கி வச்சுக்கொண்டு நிற்கும் போது முன்னால் நிற்கிற அவருக்கு ஒன்றும் இனி செய்ய இயலாதுன்ற நிலையில் அவர் கையை ரெண்டையும் உயர்த்தி கொள்வார். நான் சரணடைகிறேன், ஐ சரண்டர்டுன்னு சொல்கிற மாதிரி, நான் உனக்கு சரணடைகிறேன்னு சொல்கிறேன். அப்போ சரணடைகிறத கருத்து என்னென்றால், அதாவது எனக்கு எனக்கு எந்த மீனும் இல்லை, நான் என்னை தற்காத்து கொள்ள அல்லது நான் எந்த சுதந்திரத்தை பாதுகாத்து கொள்ள அல்லது நான் விரும்புகிற மாதிரி நடக்கிறதுக்கு இப்போ உனக்கு தோக்கோட நீ நிற்கிற இந்த பின்னணியில் நான் உனக்கு முழுக்கவும் கட்டுப்படுறேன், நீ சொன்ன மாதிரி நடக்கிறேன் என்று சொல்கிறது தான் அந்த சரணடைந்தான் என்று சொல்கிறது. சரணடைதல் என்றது இஸ்லாம் என்றால் சரணடைதல். அப்போ முஸ்லீம் என்றால் சரணடைந்தவன். அப்போ நான் இதுக்கு முன்னால் சொன்ன அந்த மூல கருத்து என்னன்னா பீஸ், அதாவது பிரச்சனைகள் இல்லாத, கரைச்சல் இல்லாத, பாதுகாப்பு பெற்ற நிலைமை என்றது தான் சலாம். அதுலேருந்து ஒரு எழுத்தை கூட்டினதால் அஸ்லமையிலிருந்து வருவது இஸ்லாம் என்றா. அப்போ இஸ்லாம் என்றா என்னன்னு வரைவிலக்கணம் சொல்லுவாங்கண்டா உலமாக்கள், அல்லாவுக்கு முழுக்கவும் சரணடைகிறதன் வழியாக, அல்லாவுக்கு முழுக்கவும் கட்டுப்படுறதன் வழியாக, அந்த அவ்வாறு கட்டுப்படுறவன் இந்த உலகத்திலேயும் மறுமையிலையும் அவன் பீஸை, அதாவது உல அமைதியையும் ஒரு நல்ல மறுமையிலையும் பயபீதி, நரகம் இவற்றிலிருந்தெல்லாம் விடுபட்ட ஒரு அமைதியான வாழ்க்கையை அவன் பெற்றுக்கொள்கிறான். அதாவது அல்லாவுக்கு முழுக்க கட்டுப்படுறதனூடாக ஒரு மனிதன் இந்த உலகத்தில் மறுமையில மாத்திரமல்ல, இந்த உலகத்திலும் கூட மிக உல அமைதியான வாழ்க்கையை பெற்றுக்கொள்கிறான் என்று சொல்லுவான். அதுதான் இஸ்லாம். அப்போ இப்போ எங்களுக்கு விளங்குதா? அதாவது முஸ்லிம் என்றால் சரணடைந்தவன். இன்னொரு சரணடைகிறதுண்டா என்னண்டா, ஃபுல்லாக ஒரு சரணடைகிறதுட அந்த கருத்து என்ன, அவன் சரணடைந்தவனு சொல்லலாது இந்த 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 விஷயத்தில் நீ சொல்கிறத கேட்பேன், இந்த இந்த விஷயத்தில் நீ சொல்கிறத நான் கேட்கறதுக்கு இல்லை, அப்படியெல்லாம் சரணடைந்தவன் சொல்கிறது இல்லை. சரணடைந்தவன் என்றால் சரணாகதி, அவ்வளோதான், நீ சொல்கிறபடி தான் நான் செய்ய போகிறேன் என்றது. அப்போ இந்த சொல்லத்தான் எங்களுக்கு தர முஸ்லிமுன், அல்லாவுக்கு சரணடைந்தவன் என்ற அந்த சொல் தரப்பட்டது எங்களுக்கு. அப்போ நாங்கள் இந்த விஷயத்தை நாங்கள் ஏற்றுக்கொள்கிறதா இல்லையா என்றது வந்து நாங்கள் முடிவு செய்ய வேண்டிய விஷயம். சரணடைஞ்சால் என்ன நடக்கும் என்ற மனோ இச்சைப்படி நான் ஒன்றும் செய்ய இயலாது. யாரோ அதை அல்லது எந்த ஃப்ரெண்ட்ஸுகள் சொல்கிறபடி நான் செய்ய இயலாது. அந்த சமூகத்தில் இருக்கிற பாரம்பரியங்கள் அதை மாறி செஞ்சால் அல்ல வேறொன்று மாதிரி நடந்தால் சமூகமே வித்தியாசமாக பார்க்குமே, என்ன ஒரு புறநடையாக விளங்குமே என்றதெல்லாம் பார்க்க இயலாது. நான் யாருக்கு சரணடைஞ்சனோ, எந்த எஜமானனுக்கு சரணடைஞ்சிக்கிறனோ அவன் விரும்புகிறபடி நான் வாழணும் என்றது தான் அதோட கருத்து. இப்போ சூரத்துல் அதாவது ஆயத்துல் குர்சி நீங்கள் பாருங்கள். ஆயத்துல் குர்சியில் முழுக்க அல்லாஹு தாலாட அந்த ஆற்றல் பற்றி சொல்கிறது தான் ஆயத்துல் குர்சி. ஆயத்துல் குர்சியை சொல்லிட்டு வந்துட்டு அடுத்ததாக அல்லாஹு தாலா சொல்கிறான், லா இக்ராஹ ஃபித்தீன், அல்லாட வழிகாட்டலுக்கு கட்டுப்பட்டு நடக்கிறதுக்கு நிர்பந்தம் இல்லை. நீங்கள் பார்த்தீங்கன்னா தானே அல்லாஹ் எவ்வளவு தூரம் சக்தி உள்ளவன் பார்த்தீங்க தானே, இந்த பிரபஞ்சத்தின் சொந்தக்காரன், யாவற்றையும் அறிந்தவன், எல்லாருக்கும் ரிஸ்க்கு கொடுக்கிறவன், இந்த பிரபஞ்சத்தை நிர்வகிக்கிறவன், அதெல்லாம் அந்த சூரத்துல் அந்த ஆயத்துல் குர்சியில் வருது. அதுக்கு பிறகு அல்லாஹ் தாலா சொல்கிறான், லா இக்ராஹ ஃபித்தீன், அல்லாஹ்வுக்கு வழிபடுதல் அல்ல கட்டுப்படுதல் என்றதில் நிர்பந்தம் இல்லை. சரியா? கத் தபையன ருஷ்து மினல் கை, நேர் வழிகாட்டலும் வழிகேடும் தெளிவாக சொல்லப்பட்டிருக்குது. இப்போ நீங்கள் யார் ஃபமன் யக்ஃபுர் பித்தாகூத்தி, அல்லாஹ் அதை நான் வழிகாட்டக்கூடியவன், எனக்கு தான் வழிகாட்டல் தகுதி இருக்குது, நான் தான் என்று சொல்கிற இந்த தாகூத்துகளை எல்லாம் யார் புறக்கணிச்சு விட்டு ஃபமன் யக்ஃபுர் பித்தாகூத்தி வயுமின் பில்லா, அல்லாஹ்வை விசுவாசிக்கிறதுக்கு முன் வருவாரோ ஃபகத் இஸ்தம்சக பில் உர்வத்தில் உஸ்கா, அவர் அறுபடாத மிக பலமான ஒரு கயிற்றை பிடித்து கொண்டவர் போன்றவர் ஆவார் என்று அல்லாஹ் தஆலா சொல்கிறான். அப்போ இங்கே நாங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டிய விஷயம் என்னென்னா, சரணடைகிறது, இந்த சரணடைதல் என்றது ஒரு துப்பாக்கி முனையில் நடக்கிற விஷயமாக இருந்தாலும் இந்த சொல் எங்களுக்கு தரப்பட்டுகிற பின்னணியில் நான் இந்த முஸ்லீம் என்ற வட்டத்துக்குள்ள வாரதாக இருந்தால் அல்லாவுக்கு நான் வாலண்டரிலி, ஒரு துவக்க யாரை வச்சு கொண்டு இல்லை, நான் வாலண்டரிலி உளப்பூர்வமாக அல்லாவுக்கே வாழ்க்கை முழுக்க கட்டுப்பட்டு வாழ்கிறதாக ஏற்றுக்கொண்டு வாரேன் என்று அர்த்தம். அப்போ இந்த மனுஷன் அப்படி வாரத்துக்கு ஒரு பைத்தியக்காரன் ஒன்று இல்லையே, அப்படி வாரண்டா என்ன, மனுஷன் ஒரு வியாபார மைண்ட் உள்ளவன். அப்போ அவனுக்கு என்ன what is in return, அதுக்கு பதிலாக எனக்கு என்ன கிடைக்கும் என்று அவன் பார்ப்பான். என்ன கிடைக்கும் அவனுக்கு? அவனுக்கு அவ்வாறு கட்டுப்பட்டால் அவனுக்கு சொர்க்கம் கிடைக்க போகுது, அவனுக்கு இந்த உலகத்தை தான் அது. அப்போ அந்த பெரிய ரிவார்டுக்காக இந்த மனுஷன் தயாராகிறான், அல்லாஹ்வுக்கு நான் கட்டுப்பட்டு வாழ்கிறேன் என்று தயாராகிறான். அப்போ கட்டுப்பட்டு வாழ்கிறதுக்கு அல்லாஹ் சொல்கிறபடி வாழ்கிறதுண்டா அவன் அந்த அல்லாஹ் என்னத்தை சொல்கிறான் உலகத்தில் நான் எப்படி நடந்து கொள்ளணும்னு சொல்கிறான் என்பதை அவன் எவ்வாறு அறிஞ்சு கொள்ள இருக்கிறான், அதுதான் குர்ஆன். அப்போ அதுக்காகத்தான் அல்லாஹ் தாலா எங்களை தயார்படுத்துகிறான். என்னென்னா ஒவ்வொரு நாளும் தொழுகைக்கு அழைச்சி அந்த தொழுகையில் ஒவ்வொரு ரக்காத்திலுமே நாங்கள் சொல்லணும், இஹ்தின சிராத்தல் முஸ்தகீம், யா அல்லாஹ் இந்த உலகத்தில் எப்படி வாழ்வாங்கு வாழ்கிறதுன்னு எனக்கு வழிகாட்டிடு. சரியா? நான் உலகத்தில் ரெண்டு தான் இருக்கு. ஒன்று மன உச்ச ஷைத்தான்கள் அப்படி இருப்பாங்க, ஒன்று அல்லாஹ் இருக்கிறது. அப்போ இந்த ஷைத்தான்களோட, அதாவது ஷைத்தான்ட வஸ்வசான்னு சொல்லுவோம், அதாவது ஊசலாட்டம், எங்களுக்கே தெரியாமல் நாங்கள் அப்படி பெய்த்துடுவோம். நண்பர்கள், பிழையான நண்பர்களாக என்றால் அது ஷைத்தான்கள் தான். அவங்களோட தொடர்ந்து இருக்கச்சில வந்து நாங்கள் அறியாமல் அப்படி அவங்களோட விருப்பப்படி நாங்கள் பெய்த்துடுவோம். ஒரு அல்லாஹ் அல்லாத ஒரு சமூக பின்னணி ஷைத்தான்கள் தான். அவங்களோட அப்படி வாழும்போது அல்லாஹ் விரும்புகிறது எது என்றதை நாங்கள் கணக்கில் எடுக்க மாட்டோம். அந்த சமூகத்தோட ஆசை அபிலாசைப்படி அவங்களோட போட்டி போடுறது, அவர் அந்த ஹராமா என்றாலும் பிரச்சனை இல்லை, என்ன சமூக மட்டத்தில் உள்ள அமைப்பு படி நானும் என்ற தரத்தை கீப் பண்ணி கொள்ளணுன்றதுக்கு எல்லாமே செய்கிறதுக்கு தயாராகிடுவோம். எனவே அதாவது வழிகட்டு போகிறதுன்றது சரி நுணுக்கமானது. எனவே வழிகாட்டல் என்றது மிச்சமே கவனமாக இருக்க வேண்டியது. அதனால தான் அல்லாஹ் தாலா ஒவ்வொரு நாளைக்கு 5 வேலைன்னா அதில் 17 ரக்காத்து இருக்குது குறைஞ்சது. அந்த ஒவ்வொரு ரக்காத்திலும் கூட இஹ்தின சிராத்தல் முஸ்தகீம், யா அல்லாஹ் எனக்கு நேரான பாதையை காட்டிடு என்று நாங்கள் அல்லாஹ்கிட்ட இறைஞ்சி கேட்கும்படி நாங்கள் எங்களுக்கு அல்லாஹ் தாலா சொல்லி தந்திக்கிறான். ஆனால் சகோதரர்களே சகோதரிகளே, என்ன பிரச்சனைன்னா இந்த அப்போ இதெல்லாம் வந்து ஒரு கருத்து பூர்வமாக இந்த மார்க்கம் அமைக்கப்பட்டிருக்கிற நிலையில் ஒவ்வொரு நாளும் வந்து அந்த வழிகாட்டலை கேளுங்க, எனக்கு நீங்கள் சரணடைஞ்சு வாழ்றேன்னு நீங்கள் தான் ஒப்புக்கொண்டிக்கிறீங்க, அதுக்கு நான் சொர்க்கம் தரைக்கிறேன் அப்படி அப்படி சொல்லி போட்டு அதில் நீங்கள் அதில் திருக்கு தாளம் செய்ய இயலாது. நான் உங்களுக்கு சரணடைஞ்சிக்கிறேன் யாரெல்லாம், நீ விரும்பப்படி வாழ்வேன் யாரெல்லான்னு சொல்லி போட்டு நீங்கள் உங்களோட மன உச்சப்படியோ யார் யார் நினைக்கிறபடியோ வாழ இயலாது. அப்படி சொன்னதுன்னா அப்படி செய்யணும். அந்த வகையில் நீங்கள் ஒவ்வொரு நேரமும் வந்து என்கிட்ட வழிகாட்டல் கேளுங்க என்று அல்லாஹ் தாலா சொல்லிக்கிற நேரம் அந்த மனுஷன்ட்ட ஒரு பிரச்சனை இது என்னன்னா, அப்படி இப்போ நாங்கள் அந்த கருத்துலையா நாங்கள் இஹ்தின சிராத்தல் முஸ்தகீம் கேட்குறோம் என்று நீங்கள் விளங்கி கொள்ளணும். நாங்கள் அப்படி இல்லை, அது ஒரு பாரம்பரிய வணக்கமாக போயிட்டுது. இதுக்கு பின்னால் இருக்கிற ஒரு பிரச்சனை உங்களுக்கு சொல்கிறேன் என்னன்னா, மூளை இருக்குதானே இந்த கம்ப்யூட்டரில் இருக்கிற மாதிரி, அதாவது ரேம் என்று ஒன்று இருக்குது. அதாவது மேலெழுந்த ஒரு ஒரு நினைவுண்டு ஒரு பகுதி இது, உள்ளார்ந்த நனவிழி மனம் நனவு மனம் நனவிழி மனம் இருக்குது. நனவு மனத்தில் வந்து மூளை நிறைய விஷயங்களை வச்சு கொள்ளாதான், அது வச்சு கொள்றதுக்கு அந்த கெப்பாசிட்டி போதாது, எல்லாத்தையும் நினைக்க இயலாது. அதில் பலதை வந்து நனவிழி மனத்துக்கு அதை அனுப்பிடுமாம். அனுப்பினா வந்து அது அந்த நனவு மனத்தில் கொஞ்சம் விஷயத்தை தான் வச்சு கொண்டிருக்குமா நாளாந்தம். இப்போ உதாரணத்துக்கு நான் பைசிக்கிள் பழகுறேன்னு வைங்களேன், கஷ்டம், நினச்சி நினச்சி ஓடுவோம். கொஞ்ச நாள் ஓடி முடியச்சுல சும்மா நாங்கள் எங்கேயோ பார்த்துக்கிட்டு ஓடுவோம். காரணம் என்ன, அந்த பைசிக்கிள் ஓடுற அந்த விஷயத்தை வந்து மூளை நனவிழி மனத்துக்கு அனுப்பிடுது.
அது மாதிரி கார் ஓடுறதெல்லாம் எவ்வளோ கஷ்டம் கஷ்டம், முட்டை விட தான் வேணும், சரியா? ஆக்சிடெண்ட் ஆகத்தான் வேணும். ஆனால் அதை பலவீனத்துக்கு போகிறவங்க எங்கேயோ பார்த்து கொண்டு எதையோ செஞ்சு கொண்டு ஓடிக்கொண்டே இருப்பாங்க. எங்கேயோ பெரும் தூரத்தை கழிச்சிப்பாங்க. நான் ஓடினேன்னு தெரியாத அளவுக்கு அந்த ஓடி முடிச்சுப்பாங்க. காரணம் என்ன, அது நனவிலி மலத்துக்கு போய்த்துது. அப்போ அது மாதிரி தான் சோர்லே எங்கள்ட இந்த வணக்கங்கள் இந்த விஷயங்களும் கூட அது மனுஷன் இருக்கிற அமைப்பு தான் எங்களோட நனவிலி மனத்துக்கு போயிட்டுது. அதாவது நாங்கள் இப்போ நினச்சி இப்போ அதை செய்கிற நிலையில் இல்லை. தொழுறேன்னா டைம் வந்தால் இப்படி சும்மா பள்ளிக்கு போகிறது, பாங்க ஒன்று கேட்கும், காதில் அப்படி கேட்கும், அது சுற்றிக்கிறவங்களெல்லாம் அப்படி ஒளி செய்கிற மாதிரியோ அப்படி எழும்பிட்டு போகிற மாதிரியோ தெரியும். நாங்களும் அப்படி எழும்பிட்டு போகிறது. ரமலான் என்று ஒன்று வந்துட்டால் தடபுடல்னு வீட்டில எல்லாம் விஷயம் நடக்கும், நாங்களும் அப்படி ஆட்டோமேட்டிக்காக அதை நோன்பை பிடிக்கிறது. அது மாதிரி ஊரில் எல்லோரும் சல்லி உள்ளவங்கெல்லாம் ஹஜ்ஜிக்கு போய்த்து கொண்டிருப்பாங்க, நாங்களும் பார்த்து கொண்டிருப்போம். ஹாஜின்னு சொல்லப்படும் அவங்களுக்கு கொடுக்கப்படுற மரியாதை கொஞ்சம் தனியானதாக இருக்கும். அதை பார்த்துட்டு எங்களுக்கும் நேச்சுரலி ஆசை, நானும் அந்த ஹஜ்ஜிக்கு போய்த்து வந்தோம், இல்லாட்டி சரி இல்லை அப்படி அப்படி. இப்போ இது வந்து இந்த ஒரு அந்த அல்லாவுக்காக என்றது தாண்டி ஒரு ஒரு சாதாரண நடைமுறையாக பெய்த்துது. இப்போ அல்லாவுக்காகன்னு சும்மா சொல்கிறதா இருந்தால் அல்லாஹ் தாலா சொல்கிறான், இந்த தொழுகை மானக்கேடான விஷயங்கள் இருந்து மனிதனை தடுக்கும் என்று. எங்களோட சமூகத்தை பாருங்களேன், தொழுகிற சமூகம் தானே, மானக்கேடான விஷயங்கள் எல்லாம் இல்லாமல் மிச்ச பக்குவமான நிலையில் ஐக்கிறோம் நாங்கள். நோம்புண்டு இப்போ எங்களை நோம்பு என்றால் நோம்பில் ஒவ்வொரு நாளும் பட்டினி கிடக்கிறோம். இதனூடாக ஒரு ஒரு ஏழடை அந்த ஒரு பட்டினி இதில் எங்களுக்கு உணர்த்தப்படுது. அதே நேரம் ஃபித்ரா இருக்குது, என்ன சதக்கத்துல் ஃபித்ர், அதாவது நாங்கள் நோன்பு பிடிக்கிறதுக்குரிய விஷயங்களை ஃபர்லாக கொடுக்க வேண்டிய. அப்போ என்னன்னா நோம்புல நீ ஏழை ஏன் உணரணும் என்றதெல்லாம் அதுக்குள்ளே இருக்குது. ஆனால் அப்படியாக ஏழைகள் இல்லாத ஏழைகளை கவனிக்கிற ஒரு ஒரு செட்டப்போடையா நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அதே மாதிரி ஹஜ் எடுத்துக்கொள்ளுங்க. ஹஜ் என்றது நாங்கள் பெருமையாக சொல்லிக்கொள்ளும் பாருங்கள், ஒரு பிரச்சனை இல்லை, எத்தனையோ கலர் உள்ள ஆட்கள் எல்லாம் நம்ம அங்கே வாரது பெரிய ஒரு ஒற்றுமைக்கான பிரகடனன்றல சொல்லுவோம். அது அப்படியாது இல்லை, அது ஒரு பாரம்பரிய ஒரு நிகழ்ச்சி. எத்தனை நாங்கள் இந்த சவுதி அரேபியா யமனை அடி அடின்னு அடித்து எத்தனையோ லட்சம் பேரை கொண்டு அங்கே அது ஏழையாக இந்த சும்மா வறிய ஒரு நாடாக சவுதி அரேபியா அதை ஆக்கி வச்சுக்கிறாங்க. சோமாலியாவில் பிரச்சனை, சிரியாவில் பிரச்சனை, சிரியாவில் இப்போ எல்லாம் சேர்ந்து தான் அந்த சண்டை புடிந்து விடுற பணக்கார நாடுகள்லாம் சேர்ந்து நீ எல்லாம் அடிச்சுக்கோள், பக்கத்தில் உள்ள நாடெல்லாம் வீக்காக இருந்தால் தான் நாங்கள் ஒழுங்காக ஐக்கலாமன்ற யோசனையில் யார் யாரெல்லாம் அடிப்பட்டு போகிறாங்களோ அடிப்படை விட்டுட்டு இருக்கிறது. அப்போ இப்படி ஒற்றுமைக்கான மாநாட்டை நடத்துகிற சவுதி அரேபியாவே ரசூலாட எத்தனை ஹதீஸ்கள் வரக்கூடிய இந்த யமன் மக்களை போட்டு வதண்டு வதச்சி பெரிய ஒரு ஏழை நாடாக ஆக்கி வச்சுக்கிறாங்க.
லிபியாவை எடுத்தால் எல்லா நாட்டிலையும் முஸ்லீம்கள் பிரச்சனை. இப்போ இந்த பலஸ்தீனை எடுத்துக்கொள்ளுங்களேன், இந்த பலஸ்தீன மக்களுக்குள்ள பிரச்சனையே என்னண்டா, இந்த சவுதி, ஜோர்டான், எகிப்து இவனெல்லாம் வந்து அமெரிக்காவுக்கும் இஸ்ரேலுக்கும் பின்னால் நிற்கிறாங்க. அப்போ இந்த ஹஜ்ஜி என்னத்தை செஞ்சுது? அப்போ என்னென்னா இதெல்லாம் பாரம்பரியமான ஒரு நிலைமையாக இந்த கடமைகள் மாறிக்குது. என்னென்னா நாங்கள் எங்களோட பேர் என்ன, முஸ்லீம், முஸ்லீம்டா என்ன, எந்த அதனூடாக எனக்கு வார கடமை என்ன, நான் எப்படி நடந்து கொள்ளணும் உலகத்தில் அப்படி என்றதை விளங்கி நாங்கள் செஞ்சது இல்லை. இந்த முஸ்லீம் உம்மா வாப்பாவுக்கு பிறந்தோம், எனவே நானும் முஸ்லீம். அப்படி ஒரு முஸ்லீம் இல்லை. முஸ்லீம் என்றது ஈமான், ஒன்றை நம்புறதால, ஒன்றை விளங்கி செயல்படுறதால, குரானை வழிகாட்டலாக கொள்றதால வார ஒன்றே அல்லாமல் முஸ்லீம் உம்மா வாப்பாவுக்கு பிறந்து எனக்கு சடங்கு செய்வாங்க, கத்னா செய்வாங்க, கத்னாவும் செய்யப்பட்டிருக்குது, இடைக்கு நான் ஜும்மாக்கெல்லாம் போகிறது எல்லாம் தான், நோம்பு பிடிக்கிறது அண்டு பாரம்பரியமாக வாரதல்ல இஸ்லாம். இஸ்லாம் என்றது விளங்கி அதை பின்பற்றுறதால வாரது என்றதை நாங்கள் விளங்கி கொள்ளணும். அந்த வகையில் எங்களுக்கு வைக்கப்பட்டிருக்கிற அந்த பேர் முஸ்லீம் என்றது நான் இந்த உலகத்தில் நான் என்ற பணி என்னன்றதை நல்ல முறையில் விளக்கப்படுத்துகிறதா இருக்குது. இதை நாங்கள் விளங்கி நடந்து கொள்வோம். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.